கேசவளம் கேசவன்புதூர் அழகிய பாண்டியபுரம்.
அண்ணா சொல்லுங்க.
எல்லாம் பழையாற்றங்கரை சிவாலயத்தில் உள்ள ஆள்.
அப்படியா?
ஆ, கோயில் உள்ளே தான் நிற்கணும்.
ஒவ்வொரு ஆலயத்துக்கா போவீங்களா?
ஆமா,
சரி.
மகிழ்ச்சி.
அது நம்ம கோயில் விருப்பமா வருவாங்க, பராமரிப்பு இல்லைங்க, விலைக்கு ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்காங்க.
நம்ம பாடிட்டே இருந்தா அவருக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும்.
அவர் நமக்கு விமோசனம் தரணும், நம்ம அவருக்காக, அவர் நமக்காக.
அவங்க தான் பாருங்க.
நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அவர் நம்ம நோக்கி பத்து ஸ்டெப் எடுத்து வைப்பார்.
ஆமா, அவரு
ஏன்னா உங்களுக்கு எல்லா வகையான புண்ணியமும் கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து திருவாசகத்தை முற்றுதல் கொண்டது, திருவாசகத்துக்கு ஒருகார் ஒரு வாசத்துக்கு ஒருகார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான காரியத்தை நீங்க எல்லாம் செய்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இது வந்து ஒரு புராதனமான ஒரு கோவில். நம்ம கோவில்ல நம்ம தான் நம்ம ராஜாக்கள் எல்லாம் இது வந்து பாண்டிய மன்னன் கட்டதா சொன்னாங்க, அழகிய பாண்டிய மன்னன் கட்டதா சொன்னாங்க.
பாண்டி அழகிய பாண்டி
பாண்டிய மன்னர்கள் எல்லாம் அவருடைய வேலையே என்னதான், ஆலயம் அமைப்பது, ஆன்மீகத்தை வளர்ப்பது.
கோயில்.
ஆலயம் வச்சுட்டு மட்டும் போகல, கல்லுல அந்த ஆலயத்தெல்லாம் வச்சு சிவலிங்கத்தை மட்டும் வச்சுட்டு போகல, ஆலயத்தையும் கட்டி அதை பராமரிக்கிறதுக்கான செலவுக்கான மக்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக பல ஏக்கர் நிலப்பரப்பையும் ஒவ்வொரு கோவிலுக்கும் கொடுத்துருக்காங்க.
எழுதி
ஆனா என்ன செய்யறது, இப்ப நமக்கு நாய் பெற்ற தெங்கம்பழம் மாதிரி ஆயிடுச்சு, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம அப்படி ஒரு ஆமா அதை பயன்படுத்த நம்மால முடியல.
ஆமா, யார் யாரோ அதை அனுபவிக்கணும்.
ஆண்டவனுக்கு தொண்டு செய்யக்கூடியவங்களே அந்த கோவில் சொத்துக்களை என்ன செய்யறாங்க, சுரண்டி சாப்பிடுறது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது வந்து கேட்கும்போது சொன்னார், இங்க வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலப்பரப்பு இந்த பக்கத்துல இருக்கிறது. ஆடி அமாவாசைக்கு தை அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கு.
அப்புறம் சங்கராந்தி பூஜை
சங்கராந்தி தை மாசத்துல அந்த சங்கராந்தி அன்னைக்கு சூரிய பகவானுக்கு ஒரு வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கு, ஒரு சிவனுடைய ஸ்தலம். இப்ப எல்லாம் பாழடைந்து கிடக்கிறது. அறநிலையத்துறை சொல்லியிருக்கிறதா சொன்னாங்க, ஒரு ஒன்றரை கோடி ரூபாயா ஒன்னே கால் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறதா சொன்னாங்க.
ஒன்னே கால் பூஜை.
கோவில் டெவலப் ஆகும். நீங்களாம் வந்து வந்துருக்கீங்க இல்லையா, அம்மாமார்கள்லாம் இங்கே வந்து உட்கார்ந்து திருவாசகம் பாடும்போது அவர் நினைச்சு வரும், திருவாசகத்துக்கு ஒருவார் ஒரு வாசகத்துக்கும் ஒருவார்னு சொல்லுவாங்க.
அடியா
இந்த செய்தி அவருக்கு கேட்கும்போது அவர் உங்க கூட இருந்து எல்லா வகையில உதவி செய்வார்.
இருக்காரு.
அகில பாரத இந்து மகாசபா நமக்கு இந்துக்கள் பாதுகாக்கிறதுக்காக, இந்துக்களுடைய ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக, இந்து மதம்னு சொன்னாலே ஆன்மீகம் தான். என்ன இன்னைக்கு சிவலிங்கம் இல்லாத நாடே இல்லை, எல்லா நாடுகளிலும். இப்ப கிறிஸ்தவ மதம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, இயேசுநாதர் இந்த அல்லா மதம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஆனா நம்முடைய மதம் அப்படி இல்லை. என்ன எப்போ தோன்றது இந்த கோயிலை பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடத்துக்கு பழமையான ஒரு கோயிலாக நமக்கு தெரியுது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இது போன்ற ஆலயங்கள் நிறைய நிறைய சிவாலயங்கள் இருக்கிறது.
நிறைய இருக்கு.
எதுவும் இப்போ நம்ம கட்டுறதில்லை, நம்ம எதுவும் கட்டுறதுக்கான ஒரு முயற்சியிலும் ஈடுபடல. புதுசாக கோயில் கட்டியிருக்கோம்னா கிராமங்கள்ல கட்டினதான் உண்டே தவிர அந்த மாதிரி பெரிய கோயிலா பொது கோயிலா அரசாங்க கோயிலா அரசாங்கம் கட்டியிருக்கான்னா இல்லை. அரசாங்கம் இதனுடைய வருமானத்தை தான் எடுத்துட்டு போகுது. ஆனா கோயிலை பார்த்தா எப்படி இருக்கிறது? இப்ப நம்ம தம்பி அவர்கள் பட்டாயெல்லாம் கொண்டுட்டு கலெக்டர் ஆஃபீஸு அப்படி ஒவ்வொரு இடமா, ஆஹ் இதுவும் சிவனுடைய ஒரு விளையாட்டு. ஆஹ் நாங்க இங்க வந்திருக்கிறதும் ஒரு சிவனுடைய ஒரு விளையாட்டு. அவருடைய திருவிளையாடலுக்கு ஒரு அளவே இல்லை. போராடாமல் வெற்றி இல்லை, போராட்டத்துல தோல்வி இல்லை. நம்ம எல்லாரும் வெறும் இறைவன் எனக்காக வேண்டும் அவருக்காகவும் என்ன செய்யணும். இப்ப அவருக்கு சொத்து நமக்கு தேவையில்லை, ஆனா அவருக்கு சொத்து அவருக்கு வேணும்.
அவருக்கு பயன்படணும்.
சிவன் சொத்து குலநாசம்.
சொன்னாங்க.
அதனால சிவன் சொத்துல இருந்து சல்லி காசு எடுக்காம நம்ம என்ன செய்யணும், கைய தட்டிட்டு போகணும்.
கோயில் இருக்கு. பிள்ளையார் கோயில் இருக்கு.
இதால நம்ம வேலை செய்வோம் இல்லையா?
வியாபாரம் ஆமாம்,
ஆகையினால எல்லாரும் முயற்சி பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், நமக்கு வெற்றி கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம்.
விருதுநகர்ல தான் இருக்கேன். ஆ.
நம்முடைய சிவன் ஆலயம் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு புராதனமான சிவாலயம். பக்கத்து கிராமங்கள் எல்லாம் வந்து கும்பிடக்கூடிய ஒரு ஆலயமாக ஆடி அமாவாசை இந்த நேரத்துல தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல இடமாக இந்த இடம் என்ன செய்யிட்டு மலர்ட்டு கல்வெட்டுலாம் அங்க இந்த பக்கத்துல இருக்கிறது.
சுரங்க சுரங்க பாதை கூட இருக்கு.
பழமையான ஒரு கல்வெட்டு, சுரங்கப்பாதை இருக்கு, பழையாறுக்கு போகக்கூடிய படிக்கட்டு இருக்கிறது. இப்படி மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு பிரசித்தியான கோயிலாக இந்த கோயில் இருக்கு. நாங்களும் முக்கியமான ஆள்கள்கிட்ட இது பற்றிய விவரங்கள் என்ன செய்வோம் சொல்லுவோம், நீங்களும் சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க புத்தேரியிலிருந்து இந்த பக்கம் வரைக்கும் இவ்வளவு தாய்மார்கள் இங்க வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் தொடர்ந்து வந்து இந்த அந்த கைங்கரியத்தை இறைவனுக்கு நீங்க செய்யுங்க.
நிச்சயமா.
உங்களுக்கு ஆயுளும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் கீர்த்தியும் புகழும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் சிவன் நம்மளோடு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் நமக்கு எல்லா வகையிலும் இன்பத்தையும் மங்களத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஆனந்தத்தையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம். என்ன அரகரா மகாதேவா, ஹர ஹர மகாதேவ்,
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 ஹர ஹர மகாதேவ்.
வணக்கம். நல்லா பண்ணுங்க. நான் மீண்டும் வருவோம்.
இந்த குரலுக்கு சீக்கிரம் செவிசாய்ப்பாரு.
என்ன வந்தாச்சு வந்தாச்சு. அவங்க வருவாங்க போது சொல்றாரு, ஒன்னே கால் ரூபா ஒன்னே கால் கோடி ரூபா ஒதுக்கியாச்சுன்னு சொல்லியாச்சு. இனி அதுக்கான வேலைகள் எப்படி நடக்கிறதுங்கிறது நாங்களும் என்ன செய்வோம், பார்ப்போம். கவலைப்படாதீங்க. இந்து மகாசபா உங்களோடு ஆகியிருக்கும். ஏன்னா மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அம்மன் அந்த பக்கமா போகணுமா?
வாங்க.
சிவன்.